AstroTamil ஜெய் வியாசா ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களில் கௌலவ கரணத்தில் பிறந்தவர்களைப் பற்றி பார்ப்போம். இந்த கரணத்தின் விலங்கு பன்றி ஆகும். தெய்வம் கடலூர் ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள் மற்றும் வராகி வழிபாடு ஆகும். தேவதை மித்திரன். இந்த கரண அதிபதி சனி ஆவார். ராசி மகரம். சலம் ஸ்ரீமுஷ்ணம் மலர் மகிழம்பூ ஆகாரம் பணியாரம். தன்மை சரகரணம் நகரும் தன்மை பூசு பொருள் குங்குமம் ஆபரணம் வெள்ளி. தூபம் வில்வப்பொடி வஸ்திரம் கண்டாங்கி பாத்திரம் செம்பு. செயல்படும் வருடம் பதினெட்டு வருடம். உலோகம் செம்பு ஆகும். கௌலவ கரணத்தில் கரணத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்களை பற்றி பார்ப்போம். இந்த கரணத்தில் சில செய்ய முடியாத விஷயங்கள் துவங்க சேமிப்பு தொடங்க சிறந்த சுபகரணம். புதிய நட்புகளை உருவாக்கிக் கொள்ளவும் சேமிப்பு தொடங்க மிக நல்ல கரணம் ஆகும். சம்பந்தி உறவுடன் உறவாட சம்பந்திகள் இடம் பேசுவது, பிரயாணங்கள் மற்றும் சுபகாரியங்கள், மந்திரங்கள் கற்றுக்கொள்ளுதல், யுத்தம் செய்தல், விருந்துக்கு செல்வது இந்த கரணத்தில் செய்யும் பொழுது சிறப்பாக இருக்கும். அடுத்து கௌலவ கரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். கௌலவ கரணத்தில் பிறந்தவன் மன்னவர்களின் மனதிற்கு பிடித்தமானவர்கள். வாழ்வியல் ஒழுக்கங்களை தவறாது கடைபிடிப்பார்கள். இக்கரணத்தில் பிறந்தவர்கள் சிறந்த அறிவாற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் தங்களின் சுயநலம் காரணமாக இரக்கமின்றி பிறருக்கு துன்பம் தருபவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களிடம் அவப்பெயரைச் சம்பாதிப்பார்கள். இதன் காரணமாக இவர்கள் தங்கள் வாழ்வில் மிகவும் கஷ்டப்படுவார்கள். அரசாங்க பணியாளராக இருப்பார்கள். நல்ல ஆச்சாரமுடையவர்கள். தந்தை தாய் மீது பற்றுள்ளவரும் நிலபுரங்களைச் சம்பாதிப்பவரும் பராக்கிரமம் உடையவரும் வாகன வசதியுடையவர்கள் இவர்கள். வாக்கு பலிதம் உண்டு. சமயோகித புத்தி உடையவர்கள். கௌலவ கரணம் ஒரு பாரம்பரிய குடும்பத்தை மற்றும் நிலையான உறவுகள் குறிக்கிறது. கூட்டு குடும்பமாக வாழ விருப்பமுடையவர்கள். ஒப்பந்தங்கள் மற்றும் நீண்ட கால கடமைகளுக்கு உகந்தது. இவர்கள் நேசமானவர்கள். நட்பு, அக்கறை மற்றும் அனுசரித்து போகக்கூடியவர்கள். பல்வேறு தொழில்களில் சிறந்து விளங்குபவர்கள். ஆனால் ரகசிய மற்றும் நிலையற்ற எண்ணம் கொண்ட போக்குகளையும் வெளிப்படுத்தலாம். எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் மிகுந்தவர்கள். தடை தாமதத்திற்கு பிறகுதான் வீடு அமையும். கோபத்தை அடக்க முடியாதவர்கள். கோபத்தை சாப்பாட்டின் மீது காட்டுவார்கள். இவர்கள் ஜாதகத்தில் சனி நல்ல நிலையில் இருந்தால் தந்தைக்கு உயர்வு தந்திருக்கும். இவர்கள் தவறான பழக்க வழக்கத்தை பழகிக் கொண்டால் கடைசி வரை நிறுத்த முடியாமல் கஷ்டப்படுவார்கள். கௌலவ காரணத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் கட்டாயம் அந்த குடும்ப முன்னேற்றம் அடையும். இவர்களிடம் ஒரு பொருளை வாங்கிக் கொண்டு சென்றால் அடுத்தவர்களுக்கு அது நன்மை சேர்க்கும். இவர்களின் பூர்வீக வீட்டுக்கு அருகில் கோவில் இருக்கும். அடுத்து கௌலவ கரணத்தில் பிறந்தவர்களின் தொழில்களை பார்ப்போம். கௌலவ கரணத்தில் அதிபதி சனி நல்ல நிலையில் இருந்தால் எந்த தொழில் செய்தாலும் பிரகாசமாக திகழ்வார். முக்கியமாக மண்ணைத் தோண்டி செய்யக்கூடிய தொழில்கள், இரும்பு, ஜோதிடம், அரசியல், நம்பகமிக்க துணை அதிகாரியாக.
சொல்லிக் கொடுக்கும் ஆசானாக ஒழுக்கம், சட்டம், நீதி சார்ந்த துறை, தார், கருங்கற்கள் வியாபாரம், கட்டுமான பணி, பெட்ரோல், நிலக்கரி சார்ந்த துறை. நான்காம் அதிபதி தொடர்பு கொண்டால் பழைய வீடு, வாகனம் கொண்டு பொருள் ஈட்டுவார். இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் பிரச்சனை அகல அல்லது நல்லது நடக்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் வழிபட வேண்டிய தெய்வங்களைப் பற்றி பார்ப்போம். இதன் விலங்கு பன்றி என்பதால் கடலூர் ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாளை வழிபட இன்பம் அதிகமாகும். வராகர், தஞ்சை மகாவராகி அம்மன், ஸ்ரீவாஞ்சியம், திருநள்ளாறு சனீஸ்வரன், சூரியன் ஒளி பெற்ற கோவில்களுக்குச் சென்று வணங்குவது நன்று. முடிந்தளவுக்கு ஏழை தொழிலாளிக்கு உணவு, உடை, செருப்பு வாங்கிக் கொடுப்பது நன்று. சனிக்கிழமையில் திருநள்ளாறு பதிகம் படிப்பது சிறப்பு. சிவன், அம்மன், சனீஸ்வர கோவில்களில் நடக்கும் பள்ளியறை பூஜை கலந்து கொள்வது சிறப்பு. திருதியை திதி, ரோகிணி நட்சத்திரம், சனிக்கிழமை, கௌலவ கரணம் இவை நான்கும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் ஏதேனும் பொருளை வாங்கினால் அபரிவிதமான வளர்ச்சியை தரும். ஒருவருடைய குணத்தை, தொழிலை ஆராய ஜாதகத்தில் கிரகங்களின் நிலை பொறுத்து அமையும். அப்படி ஆராயும் போது இந்த கரண பலனும் முக்கியம் ஆகும். கரணம் தப்பினால் மரணம் என்பார்கள். எனவே கரணத்தையும் கட்டாயம் பார்க்க வேண்டும். நன்றி.